தாத்தா ஒன்று கேட்குறோம்.
அது
ஒரு
வா வா.
அதான் அடையாளம் தெரியல.
ஏன்னா முடி வெட்டிட்டா 2 நாள் ஆகும்.
ஹாய், நாங்கள் இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னா எங்கள் பாப்பாவோட பிறந்த நாள் இன்னைக்கு, அதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். அப்புறம் நீ சொல்லு. இவங்க வந்து இவங்களையும் தெரியும்,
இவங்களையும் தெரியும் முன்னாடி.
அப்புறம் வந்து
ஸோ இன்னைக்கு வந்து சம்யுக்தாவோட ஃபர்ஸ்ட் பர்த்டே. அவள் பிறந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அதனால செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்திருக்கோம்.
என் ஃபோன் வீடியோ.
ஹாய்.
லாஸ்டா போட்டாலும் பரவாயில்ல.
ஹாய்.
அதான் யோசிக்கிறேன்.
அதுக்கிட்ட ஒரு பலன் ஒன்று கொடு. மூச்சுடா பார்க்கலாம்.
இப்பதான் தூங்கவே.
ஏனம்மா
இங்கே பாரு.
சம்யுக்தா. சம்யுக்தா. சம்யுக்தா.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. எல்லாரும் உனக்காக வெயிட் பண்றாங்க. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடா.
எடுத்துட்டு
வேற வேற.
தாத்து தாத்து.
சரி சரி சரி. காது காது காது. ம் சரி சரி.
இது போடு.
சரி.
ஓ ஓ எந்தோ.
கண்ணு தொடி, கண்ணு தொடி, கண்ணு தொடி.
கண்ணு தொடச்சு தூங்கு.
தண்ணி தொடி. இன்னும் கொஞ்சம் தண்ணி போட்டு வா.
அதுதானா? அதை தூங்குது என்ன? பொம்மை பாரு, பொம்மை பாரு, பொம்மை பாரு, பொம்மை பாரு.
ஓ ஓ அம்மா.
திருப்பி அவளை.
இங்க திருப்பி. இங்க பொம்மை பொம்மை.
சரி, யாரு
திருப்பி.
அப்படியே காமி, தெரியும் தெரியும். அது தெரியலையா?
சரி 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 சரி.
டேய், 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 டேய்.
சாரி.
இதுக்கு மேல தூங்காது.
கொடுங்க, இங்க பாருங்க. கொடுமா, இங்க பாருங்க. ஓகே. நீங்க வாங்க.
வா யாரோ.
வாங்க.
போ,
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாமா
இங்க பாருங்க. இருங்க, அவங்க போட்டுட்டு இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சந்தியா.
எடுத்துக்கலாம்.
வா. இது மேலே அப்படியே பாரு.
பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருமா. இங்க பாருங்க தம்பி, கொஞ்சம் வாமா. இல்ல இந்த பக்கம் தட்டில் வச்சு கொடுங்க.
டைம் ஆகுது, வா இந்தியா.
அப்படியே கொடுங்க.
இதுதான் இது எடுத்துலாம்னு சொன்ன கேக்கு நானு.
ஏ அப்படியே வைங்க, அப்படியே வைங்க.
போதும், அப்படியே போதும். அப்படியே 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 இவங்க ரெண்டு பேர் பிடிக்கிட்டு நீங்க அப்படியே இருக்கணும், போதும். இங்க பாருங்க, இங்க பாருமா. ஓகே.
அப்படியே இங்க பாருங்க ரிந்தியா. சமீமா, சமீமா, சாம், ஹாய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க, நீங்க நேரா பாருங்க.
எடுத்துட்டா.
நீங்க பாருங்க, நீங்க பாருங்க.
நான் எடுத்துட்டேன், எடுத்துட்டேன், நான் எடுத்துட்டேன்.
நீங்க பாருங்க.
நான் எடுக்கிறேன், நீங்க நீ போடி. நான் எடுக்கிறேன், நீங்க.
இப்படி பாரு, இப்படி பாரு. பாரு.
தள்ளு.
சந்தியாப்பா தள்ளிங்க, போட்டோ எடுக்கு.
ரெண்டு
அப்படியே ஃபேமிலி
அப்படியே ஃபேமிலி எடுத்துக்கோ.
நீ கூட உக்காருங்க, ரெண்டு பேரும் தான் உக்காந்து அப்படியே போட்டோ எடுக்கலாம். நீங்க கிட்ட போடுங்க, ரெண்டு பேரும் ஒண்ணா போடுங்க. இன்னும் கொஞ்சம் நோக்கு.
அப்படியே சாப்பாடு.
சாப்பாடு இருக்குது, அந்த மாதிரி வச்சுட்டு.
அப்படியே இருங்க. கட்டாயுது.
போட்டோ என்ன ஃப்ரெண்டு
இல்ல, அதான் ஓடிச்சு, அது கேட்டேன்.
அது ஏன்னா வச்சாதான் நிக்கும், ஏன்னா வைங்க.
இதெல்லாம் வந்து எங்கள் பாப்பாவுக்கு வந்த கிஃப்ட்டு எல்லாரும் வாங்கி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் எல்லாமே. இது ஒரு பொம்மை கொடுத்தாங்க. அவங்க பெரிய பொம்மை ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம்
இந்த ட்ரெஸ் வந்து நாங்கள் வாங்கி கொடுத்தது.
யார் யார் வாங்கி கொடுத்தாங்க சொல்லணுமா? இது வந்து
மூணு ரெட், ரெட் ஒன்று, எல்லோ, ப்ளூ.
சொல்லணும். இது வந்து பாப்பாவோட பெரியப்பா பெரியம்மா வாங்கி கொடுத்தது. இது வந்து அவங்க அப்பா அம்மா.
இங்கே கோல்டன் கலர் கெப்பு.
இதுல யார் வாங்கி கொடுத்தா? இது நாங்கள் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. இது யார் வாங்கி கொடுத்தது? இது வந்து அவங்க அக்காவோட ஓனர் வாங்கி கொடுத்தது. அந்த பொம்மை வந்து சந்தியாவோட ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தது. மீதியெல்லாம் யார் யார் கொடுத்தாங்கன்னு தெரியல.
நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்தேன்.
அது எங்கள் சின்ன பொண்ணு வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்கி கொடுத்தது. அப்புறம் இந்த இதெல்லாம் காமிக்கல, கொலுசு.
வாண்டுதோ.
அது எடுத்துக்கலாம்.
வாண்டு சம்யுக்தா.
பொடிவா சமிதா பொடி.
சம்யுக்தா.
இது வந்து அவங்க பெரியம்மா வாங்கி கொடுத்தாங்க. இது வந்து யார் வாங்கி கொடுத்தா? இது யார் வாங்கி கொடுத்தாங்க?
கோபி.
இது கோபின்னா என்ன சொல்றது? மாமாவா?
மாமா.
இது வந்து பாப்பாவோட மாமா வாங்கி கொடுத்தாங்க ரிங்கு. இது வந்து அவங்க சின்னத்தை வாங்கி கொடுத்தாங்க.
அவ்வளோதான்.
பாய் பாய்.
சம்யுக்தா, ஹாய் ஹாய்.
சொல்லு.
டாடா. அம்மா டாடா சொல்லு. டாடா.
அம்மா யார் அது? தலைவலி, தலைவலி.
தலைவலி, தலைவலி, தலைவலி எங்கம்மா? தலைவலி எங்க? தலைவலி இந்த இருக்கு.
அவளை பார்த்தாலே கை தலைவலி. அவ தலை தனி, அவ தலைவலி தானே அவ.
இப்படியா?
என்ன வேணும்?
அதான் மத்தியான வேலைக்கு போயிடலாம்.
சம்யுக்தா பை. போடி.
சொல்லு.
பை, டாடா, பை. பா.
உடனே கூப்பிடுது போய் பேங்க்.
யாரு? பார்த்து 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 பார்த்து.
By.
Bye bye bye.
Bye bye bye.
Tamil தான் தெரியும்.
பாய்.
பட்டே பாய். பட்டே.